Hi hello மக்களே, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா, நாங்களும் வண்டி வாங்க போகிறோம். எவ்வளோ நாள் தான் நடந்தே போயிட்டுருக்கிறது? ஏங்க சொல்லுங்கள்
டாட்டா பாய் சொல்லு.
சொல்லுங்கள், என்ன எடுக்க போகிறோம்?
அதான் வண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதியை வந்து சொல்கிறோம் என்ன வண்டின்னு.
ம் ஆ ஓகே.
டாட்டா பாய்.
ஸோ இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கிற வண்டி, பிளாக்கி. ஸோ வண்டிலாம் பிளாக் கலரில் வாங்கினது நல்லது தான் சொன்னாங்க. அது ஒரு திருஷ்டி மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பிளாக் கலரே வாங்கியாச்சு. எனக்கும் பிளாக் கலரு பிடிச்சிடுச்சி. ரொம்ப நாள் கனவு வண்டி, சொந்தமாக ஒரு வண்டி வாங்கணும், அதாவது நம்ம சம்பாதிச்ச காசில் வண்டி வாங்கணுன்றது ரொம்ப பெரிய கனவாகவே இருந்தது. அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ நம்மளாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு புத்துணர்வு மாதிரி, ஒரு எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ண மாதிரி இருந்துச்சு. சாதாரண விஷயம் இல்லை இது எங்களுக்கு, ரொம்ப பெரிய விஷயம் எங்கள் லைஃப்பில். ஸோ இந்த வண்டி வாங்கினதுக்கு வந்து ஒருத்தவங்க தான் பணம் கொடுத்து உதவி பண்ணாங்க. அவங்க பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை, ஏன்னா அவங்களே பேரெலாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால நான் சொல்லலை. ஸோ வண்டி வாங்கின உடனே கோவிலுக்கு போயிட்டு வண்டிக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு நிறைய வலிகள் நிறை வலிகள் நிறைஞ்ச ஒரு பொருள் நம்ம வந்துட்டு வாங்கி அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை அடையிறப்போ கிடைக்கிற சந்தோஷம் உண்மையாகவே வேறு லெவலுங்க, வேறு லெவல் ஃபீலு. ஸோ வண்டியை வாங்கிட்டு வந்து வீட்டில் நிறுத்தி அன்றைக்கி நைட்டு தூங்குறப்போ எங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, நிம்மதியாக தூங்கினோம். ஸோ இனிமேல் நடக்க வேண்டாம்ல, ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் போகலாம், வீட்டுக்கு சீக்கிரம் வரலாம், யார்கிட்டேயும் லிஃப்ட்டு கேட்க தேவையில்லை அப்படின்ட்டுன்னு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் எங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. இது வண்டி இல்லை, இதுவும் இனிமேல் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி. எப்படி எப்படி சொல்கிறது, அதையும் ஒரு எங்கள் வீட்டில் உள்ள புதுசாக வந்த ஒரு ஆள் மாதிரி தான் நான் பார்க்குறேன். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு உண்மையாகவே. ஸோ லைஃப்பில் பாப்பா வந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்ல விஷயமாவே நடக்குது. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
கடவுள் பக்தி, உழைப்பு, நம்பிக்கை, அதுக்கப்புறம் வந்துட்டு அன்பு, இது எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு விஷயத்த நம்ம அடைய முடியும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நானுமே ரொம்ப நாள் கழித்து வண்டி ஓட்டினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வண்டி ஓட்டுனது டச்சு விட்டு போயிடுச்சு, பட்டு ஓட்டிட்டேன்.